அனைவருக்கும் வணக்கம். ராஜா ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். பூனை பால் பிடிக்கும் பூனைக்கு, ஆனா பால் பிடிக்காத பூனைய யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு மாபெரும் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கிறார். முப்பது நாள் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து வருது. ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் கேலி பண்றாங்க, பூனை பாலை பிடிக்காம இருக்குமா, அதுக்கு பிடிக்காம இருக்குமா பூனைக்கு, இதெல்லாம் வந்து ஒரு கேலியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முப்பது நாள் முடிஞ்சவொடனே யாருமே வரல, ஒருத்தர் மட்டும்தான் அந்த போட்டியில வந்து கலந்துக்கிறதுக்காக வந்து வர. ஒரு கருப்பு நிற பூனை, அந்த பூனையை மட்டும் அவருடைய கக்கத்துல வந்து வச்சு எடுத்துட்டு வர்றாரு. ராஜா வந்து கேக்குறார் அந்த நபர்கிட்ட, இந்த பூனைக்கு பால் பிடிக்காதா அப்படின்றார். கண்டிப்பா இந்த பூனைக்கு பால் பிடிக்காதுங்க. சரி செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, யார் அங்கே அப்படின்றார் ராஜா. உடனே ரெண்டு பேர் வராங்க சேவகர்கள். இந்த பூனைக்கு பால் எடுத்துட்டு வாங்க, ஒரு கிண்ணத்துல எடுத்துட்டு வாங்க. அந்த பாலும் வந்து வருது. பால் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு ஸ்மெல், ஏலக்காய்லாம் போட்டு அது அரண்மனைக்கே உரிய ஒரு சத்தான ஒரு பால் வந்து வருது. அந்த அரண்மனை ஃபுல்லாவே வந்து அந்த பாலுடைய வாசனை அப்படி பரவுது. இந்த பூனைக்கும் வந்து அந்த பாலுடைய வாசனை போகுது, மூக்குக்கு போகுது. உடனே இந்த பூனை என்ன பண்ணுது, கக்கத்துல இருந்து குதிச்சுது. குதிச்சு அந்த பால் கிட்ட வந்து போகுது. மக்கள்லாம் டிசைட் பண்ணிட்டாங்க, சரி இந்த ஆள் வந்து சொன்ன மாதிரி இல்லை போல இருக்கு, இந்த பூனை வந்து பாலை குடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. பூனை பால் கிட்ட போகுது. கிட்ட போய் மோந்து பாக்குது. மோந்து பார்த்தவொடனே டக்குன்னு வெளியில ஓடி வந்தது. ஓடி எங்க போச்சுன்னே தெரியல பூனை. உடனே ராஜா வந்து, நான் உனக்கு கொடுத்துட்றேன்ப்பா, பிரைஸ் கொடுத்துட்றேன், சொன்ன மாதிரி சன்மானத்தெல்லாம் கொடுத்துட்றேன், ஆனா எனக்கு ஒரு விளக்கம் சொல்லணும், நீ இந்த பூனை ஏன் வந்து இந்த பாலை பார்த்து வந்து ஓடுச்சு அப்படின்றதுக்கான விளக்கத்தை நீ சொல்லு அப்படின்ற. உடனே அந்த குடியானவர் வந்து சொல்றாரு, இல்ல ராஜா, இது என்னுடைய வீட்டு பூனை தான், இந்த பூனையை நான் தான் வளர்த்துட்டு இருக்கேன். முப்பது நாளைக்கு முன்னாடி நீங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தீங்க, கொடுத்த உடனே நான் ஒரு முடிவு பண்ணேன், நீங்க கொடுக்குற சன்மானத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக நான் எங்க வீட்டுல வந்து வைக்கக்கூடிய பால், பூனைக்கு வைக்கக்கூடிய பாலை சூடு பண்ணி வைக்க ஆரம்பிச்சேன். காய்ச்சி கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய பால்ல வாசனையான விஷயங்கள்லாம் போட்டு இனிப்பு நிறைய கலந்து வச்சேன். பூனையும் வந்து அந்த வாசனையை பார்த்து ஓடி வந்தது. பால் கொதிச்சுட்டு இருந்தது. பூனை நாக்க வச்சுது. வச்ச உடனே நாக்கு சூடு தாங்க முடியாம, அந்த பாலுடைய சூட்டை அந்த பூனையுடைய நாக்கு தாங்க முடியாம ஓடி போச்சு. முதல் நாள் இது மாதிரி நடந்தது, ரெண்டாவது நாள் இது மாதிரி நடந்தது, மூணாவது நாள் இது மாதிரி நடந்தது. தினமும் பூனை வரும், அந்த பாலை பார்க்கும், பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாக்க வைக்கும். வச்ச உடனே வந்து இந்த சூடு தாங்க முடியாம ஓடி போயிடும். இது தொடர்ச்சியா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் நடந்தது மகாராஜா. அதுக்கப்புறம் பூனைக்கு நாக்குல வந்து ஒரு கொப்பளம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பூனை முடிவு பண்ணிச்சு, இந்த பாலை வந்து தொடவே கூடாதுன்னு சொல்லிட்டு. அதால நான் பெல் அடிச்சு பெல் அடிச்சு பூனைக்கு பால் வைக்கிறப்பெல்லாம் பூனை வந்து பாலை பார்த்து பார்த்து ஓட ஆரம்பிச்சிச்சு.
அதே விஷயம்தான் இங்கே வந்து நடந்திருக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடியானவர் வந்து சொல்றாரு. ராஜாவும் வந்து சொன்ன மாதிரி பரிசை கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. இந்த கதையை நம்ம நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்களும் கூட யாருக்காவது சொல்லியிருப்பீங்க. ஆனா இந்த கதையில ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து இருக்கு, மிகப்பெரிய தத்துவமே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். மனிதர்கள் எல்லோருமே இன்னைக்கு போட்டி நிறைந்த உலகத்துல நிறைய போட்டியில கலந்துக்கிறோம், நிறைய கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றோம். எல்லா விஷயத்திலையுமே வந்து நம்மளுடைய ஈடுபாடு வந்து இருக்கு. அப்படி ஈடுபாடு இருக்கும் பொழுது முன்னேற்றத்தை நோக்கி நம்ம எல்லாருமே முயன்று போகும்போது ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல தோல்வி வந்து வரும். ஏன்னா வெற்றி தோல்வி ரெண்டுமே வர்றது இயல்பு தானே. தோல்வி வந்து வரும் மனிதர்களுக்கு. தோல்வி வந்த உடனே அடுத்த முயற்சியில ட்ரை பண்ணுவோம், அதுலயும் தோல்வி வந்தா அதுக்கு அடுத்த முயற்சியில ட்ரை பண்ணுவோம். இது மாதிரி ஒரு ஆறு வாட்டி ஏழு வாட்டி எது எதுலையும் ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணிட்டு கடைசியா நம்மளால வெற்றியை அடைய முடியல அப்படின்னா விட்டுருவோம், எதுவுமே முயற்சியே பண்ண மாட்டோம். இதுதான் எல்லா மனிதர்களுமே செய்யக்கூடிய ஒரு விஷயம். எப்படி அந்த பூனை வந்து பால் அப்படின்னாலே வந்து நாக்கு வந்து கொப்பளம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிச்சோ, அந்த மாதிரி கான்டெஸ்ட் அப்படின்னாலே தோல்விதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு நம்ம மனசு வந்து பண்ணிடுச்சு. அதாவது மனிதர்களுக்கு வெற்றி மீது இருக்கக்கூடிய ஆர்வம் போய் என்னாச்சுன்னா இப்போ தோல்வி மீது பயம் வர ஆரம்பிச்சிச்சு. அதாலதான் நிறைய பேர் இன்னைக்கு முயற்சி அப்படின்ற விஷயத்தையே வந்து பண்றது கிடையாது. ஆனால் இந்த பூனை கதையில நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இந்த வெற்றி தோல்வியை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துலயுமே பங்கு கொள்ள முடியும், எல்லாத்துலயுமே வெற்றி அடைய முடியும், எல்லாத்துலயுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அது ஒரு மூணு விஷயத்த வந்து அடிப்படை விஷயங்களா வந்து சொல்றாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல இது எனக்காக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சு கூடாது. இந்த விஷயம் என்னால் தான் நடந்தது, நான் தான் வந்து தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளையே தாழ்வு மனப்பான்மையோட அணுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பர்சனலா எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் இதுதான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த வாய்ப்புல நான் வந்து வெற்றி அடைவேன் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது இல்லைன்னா அடுத்தது, அது இல்லைன்னா அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படிதான் திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றத உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நான் ஜெயிக்காம போனதுக்கு காரணம் இந்த சிச்சுவேஷன் அப்படின்றத உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்த வாய்ப்புகள்ல நம்ம வந்து கண்டிப்பா வந்து ஜெயிக்க முடியும். நம்ம இந்த தோல்வியை பார்த்து பயப்படவே தேவையில்லை. தோல்வின்றது ஒரு தற்காலிகம் தான், வெற்றின்றது அதுவும் தற்காலிகம் தான். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.